குட்டீஸ், நான் இப்போ உங்களுக்கு ஒரு நாய்க்குட்டியை பற்றி பாடல் பாட போகிறேன். நாய்க்குட்டின்னா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? நாய்க்குட்டி பண்ணுற சேட்டையெல்லாம் எப்படி இருக்கும் இல்லையா? அந்த நாய்க்குட்டியோடு நீங்கள் ஓடி ஆடி விளையாடுறது என்ன, அந்த நாய்க்குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கறது என்ன, அந்த நாய்க்குட்டியோடு குதிச்சு குதிச்சு விளையாடுவீங்கல்ல, அந்த நாய்க்குட்டி வாலை ஆட்டி ஆட்டி எவ்வளோ அழகாக சேட்டெல்லாம் பண்ணும். அந்த நாய்க்குட்டி பண்ணுற சேட்டையை பாட்டாக பாடுறேன், நீங்கள் கேட்குறீங்களா? தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் லொல் நாய்க்குட்டி, வாலையாட்டும் நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி, நன்றி உள்ள நாய்க்குட்டி, கண்ணை போல வீட்டையே காக்கும் எங்கள் நாய்க்குட்டி. குட்டீஸ், நம்ம குட்டி நாய்க்குட்டியை பற்றி இப்போ பாடணும் இல்லையா? இந்த பாட்டை மியூசிக்கோட சேர்ந்து பாடலாமா?
தோ தோ நாய்க்குட்டி துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் லொல் நாய்க்குட்டி வாலையாட்டும் நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி நன்றியுள்ள நாய்க்குட்டி, கண்ணை போல வீட்டையே காக்கும் எங்கள் நாய்க்குட்டி. தோ தோ நாய்க்குட்டி துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் லொல் நாய்க்குட்டி வாலையாட்டும் நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி நன்றியுள்ள நாய்க்குட்டி, கண்ணை போல வீட்டையே காக்கும் எங்கள் நாய்க்குட்டி. விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பா. ஒன்று யாவர்க்கும் தலை ஒன்று, இரண்டு முகத்தில் கண் இரண்டு, மூன்று முக்காலிக்கு கால் மூன். பச்சை கிளியே வா வா, பறந்து பறந்து பக்கம்.